வாழ்க வளமுடன். கோபால் ஈரோடிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றார். ஐயா, புஷ்கர நவாம்சத்தை பற்றி விளக்கவும். புஷ்கர நவாம்சம், நான் ஜோதிடம் கற்றுக்கொள்ளும் காலத்திலே, நான் ஜோதிட நூல்கள் எழுதிய காலத்திலே இந்த புஷ்கர நவாம்சம் என்பது நடைமுறையில் இல்லவே இல்லை. யாரும் இதை பற்றி சொல்லவும் இல்லை. அதனால் இதை பற்றி நான் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் எனக்கு ஏற்படவே இல்லை. இப்பொழுது சமீப காலத்தில் தான் இந்த புஷ்கர நவாம்சத்தை பற்றி ஒரு சிலர் மிக அதிகமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எதை வைத்து அதை சொல்கின்றார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. எந்த மூல நூலினுடைய ஆதாரத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் இந்த புஷ்கர நவாம்சத்தை பற்றி சொல்கின்றார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. இப்படி சொல்லுபவர்களிடம்தான் நான் போய் கேட்க வேண்டுமே தவிர என்னிடம் கேட்பதனால் இது பயனில்லை. ஏனென்றால் இந்த புஷ்கர நவாம்சத்தை நான் பயன்படுத்துவதும் இல்லை, நான் அறிந்து கொள்ளவும் இல்லை. என்னுடைய நூல்கள் நாற்பது நூல்களிலே எங்கேயுமே நான் இதை பற்றி குறிப்பிடவும் இல்லை. ஆகவே புஷ்கர நவாம்சம் என்பது என்னவென்று தெரிந்து கொள்ள நீங்கள் விரும்பினால் அதை பற்றி தெரிந்திருப்பவர்களிடம் போய் கேட்டு தெரிந்து அதை எப்படி பயன்படுத்துவது, அதன் மூலம் எப்படி பலன்களை எடுப்பது என்று அறிந்து கொள்ள வேண்டும். என்னை பொறுத்தவரை நான் புஷ்கர நவாம்சம் என்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை, இதுவரையிலும் கொடுக்கவில்லை. இனியும் கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு ஏற்படவில்லை. ஏனென்றால் நான் ஜாதகம் பார்ப்பதையெல்லாம் நிறுத்திவிட்டேன். ஆகையினால் எனக்கு அது தேவைப்படவில்லை. சில பதிவுகளை நான் கேட்டிருக்கின்றேன், ஆனால் அதிலே வந்து நான் ஈடுபாடு கொள்ளவில்லை. எனக்கு தேவையில்லையே என்பதனால் அதை பற்றி நான் அறிந்து கொள்ள ஆர்வப்படவில்லை. ஆகவே புஷ்கர நவாம்சத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதை பற்றி யார் மிக அதிகமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களிடம் போய்த்தான் நீங்கள் கேட்க வேண்டும். என்னை பொறுத்தவரை எனக்கு புஷ்கர நவாம்சத்தை பற்றி சரியாக தெரியாது. சரியாக தெரியாது என்பதை விட தெரியாது என்றே சொல்லிவிடலாம். நான் அதை எடுத்துக்கொள்ளவும் இல்லை இதுவரையிலும். ஆகவே அதை தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். வணக்கம்.